நம்ம இன்னைக்கு உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான பாரம்பரியமான inji murabba எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தலை சுற்றல், அதுக்கப்புறமா வந்து சளி, காய்ச்சல் இந்த மாதிரி சமயத்தில் கூட இது போல் inji murabba நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்ல ஒரு தெம்பு கிடைக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் நம்ம அன்ஹெல்தியான ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கு பதிலாக இது போல் inji murabba வீட்டில் செஞ்சு வச்சுட்டு அவங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது ஒரு ஒரு பீஸ் கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian recipes தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சியை வந்து தோல் நீக்கிட்டு இது போல் கட் பண்ணிவிட்டு மெஷர் பண்ணுங்கள். அப்போ தான் மெஷரிங் வந்து கரெக்டாக இருக்கும். இது போல் கட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு மெஷர் பண்ணும்போது சரியான அளவுகளோட கிடைக்கும். நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு வந்து இரநூற்றி ஐம்பது எம்எல் அளவு இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கப் எடுத்து அதே கப்பில் எல்லா பொருட்களும் அளந்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது நல்லா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ இது ஒரு உரமாக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒரு பேனில் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கப் அளவு இஞ்சி எடுத்தோம்ல, அதுக்கு ரெண்டு கப் அளவு சர்க்கரை கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த சர்க்கரை நல்லா கரையிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இது போல் ஒயிட் கலரில் நொர நொறையாக வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் பாகு பதம் செக் பண்ணுங்கள். ஒரு கம்பி பதம் வரணும். பாகை லேசாக கையில் தொட்டுட்டு ரெண்டு விரலில் வச்சு இது போல் இழுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி போல் ஃபார்ம் ஆகி உடையும். இது வந்து பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துடணும். இஞ்சி சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்துகிட்டே இருங்க. நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸ்டார்டிங்கில் கட்டி படுற மாதிரி இருக்கும். நம்ம கலந்துகிட்டே இருக்கும்போது முழுமையாக கரைஞ்சிட்டு நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், முழுமையாக தண்ணியாக இருக்குல்ல, இதெல்லாம் நல்லா வந்து ட்ரை ஆகிட்டு நல்ல ஒரு திக்கான பதத்துக்கு வரும். அது வரைக்கும் இது போல் நம்ம கலந்துகிட்டே இருக்கணும். கைவிடாமல் கலந்துகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், முழுமையாக திக்காயிருச்சு. இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. முதல்ல எவ்வளோ தண்ணியாக இருந்தது, இப்போ நல்லா திக்காக இருக்குது. இது சரியான பக்குவத்துக்கு வந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்குறதுக்காக ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் கொஞ்சமாக இது போல் விட்டுட்டு ஒரு உருண்டை மாதிரி உருட்டி பாருங்கள். கையில் எடுக்க வரணும், நல்லா உருட்ட வரணும். பாருங்கள், அந்த மாதிரி. இது வந்து பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது தண்ணியில் அப்படியே கரைஞ்சி போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அது பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இல்லை, மறுபடிக்கும் நம்ம குக் பண்ணணும்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி பால் போல் உருட்டை வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ட்ரேக்கு மாற்றிடுங்க. ட்ரேயில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணி வச்சுருங்க. அதில் இதை மாற்றிட்டு நல்லா வந்து லெவல் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சுக்கோங்க. நீங்கள் இதோட ஃப்ளேவரை இன்னும் அதிகப்படுத்துறதுக்காக கடைசியாக நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட ட்ரேக்கு மாற்றலாம். அந்த மாதிரி பண்ணும்போது இன்னுமே நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சிம்பிளாக ரெண்டு பொருள் வச்சு மட்டும் பண்ணலான்னு சொல்லி இது போல் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி லெவல் பண்ணிவிட்டு இது ஓரளவுக்கு ஆற வச்சுக்கோங்க. ஓரளவு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதில் பீசஸ் பண்ணிடணும். இப்போ இது ஓரளவுக்கு சூடு ஆறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் பீஸ் பண்ணிடலாம். இது முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம பீசஸ் பண்ணும்போது ஈவனான பீசஸாக இதை கட் பண்ண முடியாது. ஸோ இந்த நேரத்தில் சூடு இருக்கும்போதே இதை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணதுக்கப்புறமா இதை முழுமையாக ஆற வச்சுடுங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை வெளியில் எடுத்துகிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது முழுமையாக ஆறிடுச்சு. இதை நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாம். நம்ம ஏற்கனவே இதை கட் பண்ணி வச்சுருந்ததுனால இந்த மாதிரி லேசாக கத்தி வச்சு நெம்புனாலே போதும், அது ஈஸியாக வெளியில் எடுக்க வந்துடும். பாருங்கள், இது போல். இதை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு வச்சு ரொம்ப நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிடலாம். இது கெட்டு போகாமல் இருக்கும். இதை இவ்வளோ பெரிய பீசஸாக நீங்கள் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. பெரிய பீஸ் வந்து ஒருத்தரால் சாப்பிட முடியாது. நான் வீடியோக்காக பெரிய பீசஸாக எடுத்திருக்கேன். ஸோ வீடியோவில் சொல்லியிருக்கிறது போல் ஆசிட்டிஸ் அப்படியே பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போதே பெர்ஃபெக்டான inji murabba உங்களால் செய்ய முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதே இஞ்சி மிட்டாய் நம்ம வெல்லம் வச்சும் பண்ண முடியும். அந்த ரெசிபியும் நான் கூடிய விரைவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த inji murabba உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.